ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும். கங்காவும் குமரனும் ஏடிஎம் போயிருக்காங்க. பணம் எடுத்து வாடகைக்கு காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏடிஎம் போய் எடுத்துகிட்டு திரும்பி வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா வந்து ஏற்கனவே காவேரி கொடுத்த காசை வச்சு வாடகைக்கு வந்து செட்டில் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. கங்கா வந்து கேட்குறாங்க, அம்மா அந்த காசை போய் நீ வந்து காவேரி வீட்டில் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு கங்காவோட அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் பணம் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதும்மா உனக்கு அவ்வளோ பணம்னு கேட்கும்போது, காவேரி வந்து ஆஃபீஸ் போனதுனால அவருக்கு ஒரு மாதம் சம்பளம் விஜய் தம்பி போட்டிருந்தாங்களாம். அந்த காசை வந்து எனக்கு தந்தா கொஞ்சம் காசு, அதை நான் எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டேன் வாடகைக்குன்னு சொல்லும்போது கங்காவுக்கு செமையாக கோவமாக வருது. அவள் ஏன் அப்படி பண்ணா, அவள் புருஷன் என்ன நினச்சிட்டு இருக்கான், இவன் வந்து வேணுக்குன்னே தான் அவர் பண்ணியிருக்காரு, அவரோட காசையே கொடுத்து அவங்க வாடகைக்கு கொடுக்க சொல்கிறாங்க, அந்தளவுக்கு நம்ம தரம் கெட்டு போய் இல்லை, நீ முதல்ல அந்த காசை போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் தர்ற காசை போய் நீ கொடுத்துட்டு வா, அந்த காசுலாம் நம்மளுக்கு தேவையில்லை, காவேரி தந்த பணத்தை நீ அவகிட்டயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அவளும் பண்ண என்னோட பொண்ணு தானே, நான் எதுக்கு அவகிட்ட போய் காசை கொடுக்கணும், அவள் சம்பாரித்த காசில் கொஞ்சம் காசு எனக்கு வந்து தந்திருக்கா, நான் அப்படிலாம் கொடுக்க முடியாது, நீ என்ன எனக்கு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட அம்மா கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு கங்கா சொல்கிறாங்க, இது ஒன்றும் அவளோட காசு இல்லை, அவங்களோட புருஷன் வந்து உனக்கு கொடுக்குறதுக்காக கொடுத்துருக்காரு, அதனால தான் அவன் வந்து கொடுத்துட்டு போகிறான், நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துருக்காரு, அந்தளவுக்கு நாம் ஏளனமாக போயிட்டோம், சொந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறதுக்கு யாராவது பணம் கொடுப்பாங்களா, அவள் வந்து உன்கிட்ட சும்மா சொல்கிறா, அவளோட புருஷனோட வேலை தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியே கிளம்பி போய் காவேரி வீட்டில் போய் கற்று கத்துன்னு கத்துறாங்க. காவேரி காவேரின்னு கூப்பிடுறாங்க. காவேரி வெளியே வர்றாங்க. மொத்த குடும்பமுமே வெளியே வந்துடுறது. முக்கியமாக விஜயோட சித்தப்பா வந்துடுறாங்க. யாருக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவேரி மறைச்சாங்களோ அவங்களுக்கே அந்த கங்கானால தெரிய வருது. காவேரி நீ என்ன நினச்சிட்ருக்க, இந்தா உன்னோட பணம், இந்த பணம் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கொடுத்த காசு எல்லாத்தையும் தூக்கி வீசுகிறாங்க. இந்த வாடகைக்கு கொடுக்குற பணம் என்கிட்ட இருக்குது, இது நாங்கள் சம்பாரித்த காசு, இந்தாங்க இந்த வாடகைக்கு வாங்கிக்கோங்க, இது வந்து காவேரி வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாட்ட கொடுத்துருக்கா, இந்த காசு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது சித்தப்பா ஏளனமாக சிரிக்கிறாரு. அப்போவே நான் நினச்சேன் இவ்வளவு காசு இதுங்களுக்கு ஏதுன்னு, இதுங்க அதுங்கன்னு சொன்னீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. காவேரிக்கு ஒன்றுமே பண்ண முடியலை. விஜயும் உட்காந்துட்ருக்காங்க. விஜயை பார்த்து சொல்கிறாங்க, உங்களோட காசு ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை, உங்களோட உழைப்பில் ஒன்றும் நாங்கள் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் யார் செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது காவேரிக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருக்கா, அவருக்கு எதுவுமே தெரியாது, நீ அவரை எதுக்கு திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஓ, உன் புருஷனை ஒன்று சொன்னதுக்கே உனக்கு அப்படி இருக்கே, அன்னைக்கு என் புருஷனை விஜயோட சித்தப்பா எப்படி அசிங்கப்படுத்தினாரு, அதுக்கு தானே நான் வந்து பணத்தை தூக்கி வீசிட்டு போனேன், அது என்னமோ தப்பு மாதிரி அம்மாட்ட ஏற்றி விட்டு அம்மா என்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. இந்த கங்கா ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியலை. மொத்த குடும்பமுமே அப்படியே நின்று வேடிக்கை பார்க்குது. காவேரியோட அம்மா ஓடியாந்து, கங்கா வா இங்கே, எதுக்கு நீ இப்படி பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கங்கா வர்ற மாதிரி தெரியல. இங்கே பாருங்கள் விஜய், இப்படிலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, உங்களோட காசு எங்களுக்கு தேவையில்லை, இந்தாங்க உங்களோட பணத்தை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு விறுவிறுன்னு கிளம்பி வர்றாங்க. காவேரியோட அம்மா நீ வீட்டுக்கு வா உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. இனிமேல் அங்கே போய் என்ன நடக்குதோ யாருக்கு தெரியும். இந்த கங்கா ஏன் தான் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியலை. ஆனால் இதில் ஒரு சம்பவம் என்னன்னா, விஜய் ஒன்று கூட சொல்ல விடலை. காவேரி ஒரு வார்த்தை பேசினோன்னே என் புருஷனுக்கு எதுவுமே தெரியாது, இதுக்கும் என் புருஷனுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, நானாக விருப்பப்பட்டு தான் காசு கொடுத்தேன், அவரை பேசுகிறதுக்கு உனக்கு என்னக்கா ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கேட்குறாங்க. இதுலேருந்து காவேரி மனசுக்குள்ளே விஜய் வந்து எப்போவே வந்தாச்சு, அவரை ஒரு துளி கூட யாராவது பேசினா கூட இவரால் தாங்க முடியலைங்கிறது நல்லாவே தெரிய வருது. இன்றைக்குள்ள எபிசோட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரி இப்படி உரிமைப்பட்டு பேசினது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.